அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கும்பராசி அன்பர்கள் பலவிதமான பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் இப்போதைக்கு ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க அதுக்கு முக்கியமான காரணம் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கும் சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல வக்ரகதியில இருந்தார் ஆனா இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் அதே தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் வக்ரகதி ஆயிருக்கார் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வெகு விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சியை சந்திக்க இருக்கீங்க பல பேருடைய நீண்ட கால பிரார்த்தனையா இருக்கும் எப்போ ஜென்மத்திலிருந்து சனி பகவான் பயிற்சியாகி தனஸ்தானத்துக்கு போவார் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையே நிறைய கும்பராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும் ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளை கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே அமர்ந்து உங்க ராசி அதிபதியான சனி பகவான் கொடுத்திருக்கார் ராஜ கிரகம் பூமி காரகன் சகோதர காரகன் ரத்த போற்றப்படக்கூடிய செவ்வாய் பகவானும் இப்ப வக்கரகதியில இருக்கார் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும் குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் இந்த சுக்கரன் சுக்கர பயிற்சி நல்ல மாற்றங்களை கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்த போது டிசம்பர் இரண்டாம் தேதி அன்னைக்கு உங்க லாபஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி உங்க பனிரெண்டாம் பாவகமான மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் மகர சுக்கரனா பலன் கொடுக்க போறார் அடுத்த இருபத்தி ஆறு நாட்களுக்கு அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு நாட்களுக்கு சுக்கரனா யோக பலன்களை சுக்கர பகவான் தேவ குருவுக்கு இணையான பலன் கொடுக்க கூடியவர் உங்களுக்கு ஒரு இருக்கும் திரும்ப பெறக்கூடிய காலகட்டமா இருக்கும் இந்த காலகட்டம் வரக்கூடிய சனி பயிற்சியை எதிர்கொள்வதற்கான ஒரு மனோதிடத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும் உங்க ஜென்ம ராசியிலேயே அமர்ந்து சனி பகவான் உடல் நலத்துல சற்று தொந்தரவுகள் ஏற்படுத்துவார் கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க என்னதான் தேவையில்லாத செலவுகளை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தினாலுமே கடைசியில அது அத்தியாவசிய செலவாவோ அவசியமான செலவாவோ தான் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் இறுதியில் சுப செலவுகள் சனி பகவானால உங்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும் நிறைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்க புண்ணிய யாத்திரை சென்று வருவதற்காக புறப்படுங்க குலதெய்வ வழிபாட்டை முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ண முயற்சி செய்யுங்க குலதெய்வ வழிபாட்டில் தடங்கல்கள் இருந்தா வாழ்க்கையிலேயும் நிறைய தடங்கல்கள் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிலருக்கு மன ரீதியான சில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் வருமானம் ஓரளவுக்கு சுகர பகவானால உங்களுக்கு போதிய அளவுல தான் இருக்கும் ஒரு சிலர் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க முடிஞ்ச வரைக்கும் உணர்ச்சி வசப்படுறத தவிர்த்துக்கிட்டு கோபத்தை குறைச்சிக்கிட்டு எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க ஒரு சிலருக்கு நெருங்கிய நண்பர்களோடையே முன்விரோதம் பகை உணர்வு உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களை எதிரிகளா மாத்தாம இருக்க நீங்க முயற்சி எடுங்க யார்கிட்டையும் அழகுக்கு மீறி பழகாதீங்க நண்பர்களா இருந்தாலும் விஷயங்களை எதிர்காலம் சம்பந்தமான திட்டங்களை எல்லாம் நண்பர்கள் ஷேர் பண்ணாதீங்க குறிப்பா எதிர்பாலினத்தவர்கிட்ட இந்த காலகட்டத்தில சற்று கவனமா எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது அதே நேரத்துல கும்பராசியில இருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த அரசியல் சார்ந்த அரசு துறையில வேலை செய்யறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் காரணம் அரசு துறையில இருக்கவங்களுக்கு செவ்வாயுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனா செவ்வாய் இப்ப ஆறாம் பாவகத்தில் மறைஞ்சு வக்கரகதியில நீச்சமாயிருக்கார் இந்த செவ்வாயினால பகைவரும் வலுப்பாங்க பகைவர்கள் உங்களை அதிக அளவு தொந்தரவுக்குள்ளாக்குவாங்க பகைவர்களுடைய பலம் இந்த காலகட்டத்தில் சர்ச்சை அதிகரிக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பகைவர்களை எப்படி சாமர்த்தியமா சமாளிக்கிறதுன்னு முயற்சி பண்ணுங்க ஒரு சிலருக்கு நண்பர்களும் பகைவர்களாக கூடிய சூழ்நிலை உண்டாகும் யாரையும் எளிதா பகைச்சிக்காதீங்க ஒரு துறையில அடியெடுத்து வச்சா கடைசி வரைக்கும் அங்க இருக்கணும் எந்த விதமான கெட்ட பெயரும் வராம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை அதனால எச்சரிக்கையா இருந்துகிட்டீங்கன்னா செவ்வாயினால உங்களுக்கு தொந்தரவுகள்ங்கிறது வராது இந்த ஸ்டேஜை அடையிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்போ அந்த இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது வாக்கு சாதுரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாதுரியமா பேசி எந்த இடத்தையும் சமாளிக்க முயற்சி செய்யுங்க இந்த காலகட்டத்துல நீங்க எப்ப காலி ஆவீங்க உங்க இடத்த அவங்க பிடிக்கலாம் அப்படின்னு நிறைய பகைவர்கள் போட்டி போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க அதுக்கு இடம் கொடுத்துராவிங்க இது அரசு துறை ஆன்மீகத்துறை பொதுத்துறை மட்டுமில்ல கணவன் மனைவியா இருந்தாலும் சரி யார்கிட்ட இருந்தாலும் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது உங்களுக்கு நல்லது கோபதாபங்கள் கண்டிப்பா பகைமைய வளர்க்கும்ங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படும் அதே நேரத்துல ஆத்ம காரகன் திதிர்காரகன்னு போற்றப்படக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் அற்புதமான இடத்துல இந்த காலகட்டத்துல இருக்க போறார் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் அனுகூலங்கள் உண்டாகும் ஒரு வெற்றியை தேடி இயங்கி போராடிய உங்கள் வாழ்க்கையில இப்போ அதே வெற்றி மிக எளிதாக உங்கள் கைக்கு வந்து சேரும் நல்ல திருமண யோகம் வெளிநாட்டு வாழ்க்கை பொன்பொருள் சேர்க்கை சுக்கரன் இந்த காலகட்டத்தில் என்னதான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே மறைந்த சுக்கரன் நிறைந்த செல்வத்துக்கு கொடுப்பார் அந்த வகையில சுக்கரன் பனிரெண்டாம் பாவகத்துல இருந்து நிறைந்த செல்வ வளத்தை கொடுப்பார் ஆனாலும் அவர் தாய் ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால தாய் தந்தையுடைய உடல்நலத்துல சட்ட கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க தாய் தந்தை கிட்ட அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் சண்டே சச்சரவுகளை தவிர்த்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிட்டா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமா இருக்கும் பண வருமானம் தன வருமானம் இந்த மாதத்துல இருக்கும் ஆனாலுமே அதை கரெக்டாக பக்க வச்சுக்கிறது உங்க கையில் தான் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்கர ஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை சுக்கர ஹோரை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதிய நேரமா இருந்தா ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கர ஹோரை நேரம் ஆனா அந்த நேரத்துல நடசாத்திருக்கலாம் பாத்துக்கோங்க இரவு நேரமா இருந்தா எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கர ஹோரை வரும் வெள்ளிக்கிழமை சுக்கர ஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு ஒரு நெய் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல விமோசன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படையா குறையறத கண் கூட பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்